ஹாய் உறவுகளே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்களா? காட்டுக்கு எதுக்கு வந்திருக்கேன்னு அதையும் கேட்பீங்களா நீங்கள்? கமெண்டில் கேட்குறதுக்கு நானே சொல்லிடுறேன். அதாவது பிரண்டை பிரண்டை இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து சரி பொறிச்சிக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இந்தா பிரண்டை இருக்கத்தான் செய்யுது. இங்கே பார்த்தீங்களா? அது என்னமோ முத்தலாக தெரியுது. பிஞ்சாக இருக்கா இல்லை பூவாக இருக்கா காயாக இருக்கான்னு தெரியல. ஆனால் முத்தி இருக்குது. இதை வந்து நம்ம துவையில் அரைக்க முடியுமா என்னன்னு தெரியல. இன்னும் வேறு பக்கம்தான் தெரியுதா? கொடி கொடியாக போகுது. இன்னும் போய் என்ன பண்ணுறேன், வேறு பக்கமாக தொலைவி பார்க்குறேன். தொலைவி பார்த்து அஞ்சாறு புரண்டியை பிடிங்கிட்டு வந்ததுக்கு, காட்டுக்குள்ளே வந்ததுக்கு அது ஒரு பலனாவது இருக்கட்டும். இந்தா இருக்குது. எங்கே பார்த்துட்டேன். சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க. இந்த இருக்கா? இருக்குதுங்களா? பார்த்தீங்களா? இருக்கும், தேடி பார்க்கணும். தலாவுனா தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. பார்த்தீங்களா? ஒரு நல்ல தலைமா. ஆமாம், எடுத்துட்டேன் பாருங்கள். பார்த்தீங்களா? எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ராசாத்தி எதுக்கு காட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு நினச்சிக்குவீங்க. இங்கெல்லாம் உழவு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டை சுற்றி தான், வேறு அவுட்ரு ரொம்ப தூரமாக போகலை நான். இருக்குது, அது பூரா இருந்ததுன்னு முத்தி போச்சு. பெருசாக இருந்தா காட்டுக்குள்ளே பெருசாயிடுச்சு. அதை போய் இன்னும் தொலைவும். இந்தா இதில் வேறு பாம்பு புத்து வேறு. பாருங்கள் சொந்தங்களே, இங்கே நிறைய பாம்பு எங்கள் ஊருக்குள்ளே தெரியும். அது ஒரு பயம். பாம்பை பார்த்தா எனக்கும் பயம். பாம்பை பார்த்தா எட்டடி ஓடிடுவேன். அது ஒரு பக்கம். வாயெல்லாம் நல்லா தான் வக்கனையாக பேசுவேன். ஆனால் வந்து பாம்பை கண்டா ஓடிடுவேன். இது வேற சுற்றிக்கிட்டு கிடக்குது. ஐயோ அம்மா. பாருங்க, வேறு எங்கிட்டாவது இருக்கான்னு பார்ப்போம். அந்த பக்கம் தொலைவி பார்க்குறேன். ஏதாவது இருந்ததுன்னா பொறிச்சிட்டு போகலாம். இல்லைன்னா அப்படியே சும்மா தான் போகணும். பாருங்கள், அடுத்தால ஒரு புத்து, அடுத்தால ஒரு புத்து. புத்து புத்தாக தான் இருக்குது இங்கே. பாருங்க, தெரியுதா? இங்கே எல்லாம் உழவு ஓட்டி போட்டிருக்காங்க. காடு எல்லாமே உழவு ஓட்டியிருக்காங்க. இந்த மரம் என்ன மரம்னு தெரியல. ஆனால் நல்லா காய் காய்க்குது. தெரியல, நவாப்பழம் மாதிரி இருக்குது. அது என்னன்னு தெரியல. பாருங்களேன், அதான் என்னன்னு தெரியல. இந்தா கருவேலங்காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணாங்கூரு வீரண்டு என்ன கேட்குது என்ன கேட்குது. அது பாட்டு எனக்கு முழுசாலாம் பாட தெரியாது. சரியா? அரைகுறை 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 ராசாத்தி அரைகுறை. ஒரு ஒன்றே ஒன்று எடுத்து பொறிச்சிட்டு திரியிறேன். இது எங்கிட்ட போய் எடுக்குன்னு தெரியலையே. பார்ப்போம். இங்கெல்லாம் காடு தான், தொலைவோம்.
பிரண்டை வாங்கிறது வாங்கிக்கலாம் கடையில், இருந்தாலும் நம்ம காட்டுக்குள்ளே பிடுங்கி நம்ம நல்லா துவையல் அடிச்ச மாதிரி இருக்காதுல்ல, அதனால் காட்டுக்குள்ளே எடுக்க வந்திருக்கிறேன். பார்ப்போம், தொலைவோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சாப்பிட்டேன் இன்றைக்கி. நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுனா உப்பு பருப்பு. இன்றைக்கி உப்பு பருப்பு ஃப்ரெண்ட்ஸ். உப்பு பருப்பு கடைஞ்சி ரசம், பருப்பு தண்ணியிலே ஒரு ரசத்தை வச்சுட்டு நல்லா புளி தூக்கலாக போட்டு ஒரு ரசம் வச்சுட்டு அப்பளம். நல்லா எனக்கு பருப்பு ரொம்ப பிடிக்கும். இந்தா இவ்வளோ ஓட்டி போட்டிருக்காங்களா பார்த்தீங்களா? இங்கெல்லாம் காடு தான். அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல அப்படி அப்படி வீடு கட்டிட்டு இருப்பாங்க. யார் இது என்ன மரமோ எனக்கு தெரியல. மத்தியான நேரம் காட்டுக்குள்ளே வேறு தெரியுது, பயமாகவும் இருக்குது. பூச்சி பட்டா சரி அந்த ஆத்தா இருக்கிறா பாப்பா, என்ன பண்ணுறது? தலையில் துணியை போட்டுக்கிட்றேன், முக்காடு போட்டுக்கணும். வெயில் அடிக்குதுல்ல, அப்புறம் வெயில் வேறு அடிக்கல தங்கங்களா, வெயில் அடிக்குது சரியா? அதனால் ஒரு முக்காடையும் போட்டுக்கிடுவேன். ஒரு பிரண்டை எடுத்து கையில் வச்சுருக்கிறேன். ஒன்று அடுத்தால தேடி பார்க்கணும். துணியும் வேறு வீட்டில் துவைச்சி போட்டேன், ஒன்று எதையும் காணும். நான் இந்த பக்கம் தான் வந்து தோட்டத்தில் தேங்காய் வாங்குவேன். இந்த தோட்டத்துக்காரங்க அந்த தோட்டம் தெரியுதா, அந்த தென்னை மரம், அவங்கள்ட்ட தான் போய் தோட்டம் இது வாங்குவேன். தேங்காய் அவங்கள்ட்ட தான் தேங்காயை வாங்குவேன். எங்கள் ஏரியா பயமெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்று சும்மா சொல்லக்கூடாது. கிராமம் தான் அது, இருந்தாலும் எங்கள் ஊர் நல்லாயிருக்கும்.